ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஏழாம் வகுப்பு ஒரு ஒரு பருவம் வந்து உங்களுக்கு வந்து காலையில் டெஸ்ட் போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஏழாம் வகுப்பு ரெண்டாம் பருவம் சயின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு பருவத்திலிருந்தும் ஐம்பது கேள்விகள் பார்க்கறதா நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்த பருவத்திலேருந்து ஒரு ஐம்பது கேள்விகள். ஸோ இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏழாம் வகுப்புலேருந்து நூற்றி ஐம்பது கேள்விகள் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் ரெண்டாம் டேர்ம் செகண்ட் டைம் பார்க்கலாம் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மருத்துவ வெப்பநிலை மானியில் உள்ள அதிகபட்ச வெப்பநிலை. ஸோ எப்பவும் போல நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மருத்துவ வெப்பநிலை மானியில் உள்ள அதிகபட்ச வெப்பநிலை எவ்வளவு? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எவ்வளோங்க? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ வெப்பநிலை மானிகள்ல வந்து இருக்கும். ஏன்னா ஸோ ஹியூமனோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுன்றதுனால அதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரலும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க டிகிரி செல்சியஸ்ல. ஓகேங்களா? இதே ஃபேரன்ஹீட்ல பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரி ஃபேரன் ஃபேரன்ஹீட்ல இருந்து நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வரலும் வந்து இருக்கும். அப்போ அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு, குறைந்தது வந்து முப்பத்தஞ்சு. டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மிக குறைந்த வெப்பநிலையை அளக்க ஆல்கஹால் பயன்படுகிறது. ஸோ மிக குறைவான வெப்பநிலையை அளக்கிறதுக்கு என்ன பண்றாங்க? ஆல்கஹாலை வந்து பயன்படுத்துறாங்க. காரணம், ஆல்கஹால் மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ் குறைவான உறைநிலையை கொண்டுள்ளது. ஸோ ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ் ஒரு குறைவான உறைநிலையை வந்து கொண்டதா வந்து காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கூற்று, காரணம், அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அப்படின்னு வர்றாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ குறைவான வெப்பநிலை அளக்கிறதுக்கு ஆல்கஹாலை பயன்படுத்துறாங்க. ஆல்கஹாலை பொறுத்தவரையிலும் மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ் குறைவான உறைநிலையை வந்து கொண்டதா இருக்கும். அதனால அதை வந்து பயன்படுத்துறாங்க. அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, தனிச்சுழி வெப்பநிலை மானி என அழைக்கப்படுவதை கண்டறிந்தவர். தனிச்சுழி வெப்பநிலை மானி என அழைக்கப்படுவதை கண்டறிந்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் கெல்வின். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ லார்ட் கெல்வின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனிச்சுழி வெப்பநிலை மானி அப்படின்னு அழைக்கப்படுவது என்ன பண்ணிருப்பாருங்க, கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து எழுபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸின் மதிப்பை கெல்வின் மதிப்பாக மாற்றுக. ஸோ எழுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸை அது கெல்வினா வந்து மாற்றணும். எப்படி வந்து கெல்வினா மாற்றணும்? ஸோ கெல்வினா மாற்றி எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். இதுக்கு நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து ஆப்ஷன் வந்து தெரியுங்க. ஸோ கே ஈக்குவல் டு இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு பிளஸ் சி அப்படின்றத வந்து நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த செல்சியஸை வந்து இரநூத்தி எழுபத்தி மூணா கூட நம்ம கூட்டினாலே வந்து போதும். அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சா கூட நம்ம கூட்டினாலே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணிடும், ஆன்சர் வந்து கிடைச்சிடும். அப்போ முந்நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வின் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். ஃபேரன்ஹீட்டில் நீரின் கொதிநிலைக்கும் நீரின் உறைநிலைக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ ஃபேரன்ஹீட்ல நீரோட கொதிநிலை எவ்வளவு, நீரோட உறைநிலை எவ்வளவு, இதுக்கு ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட வித்தியாசம் எவ்வளவு? சூப்பர். ஃபேரன்ஹீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீரினோட கொதிநிலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ஃபேரன்ஹீட்டுங்க. நீரோட உறைநிலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஃபேரன்ஹீட். அப்ப ரெண்டுத்துக்கான வித்தியாசத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு வரும்? ஒன் எயிட்டி வரும். ஓகேங்களா? எவ்வளவு வருங்க? ஒன் எயிட்டி வரும். அப்போ ஒன் எயிட்டி அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நீரின் கொதிநிலை கெல்வினில். ஸோ நீரோட கொதிநிலை வந்து கெல்வின்ல எவ்வளவு வரும்? சூப்பர். நீரோட கொதிநிலை வந்து கெல்வின்ல செல்சியஸ்ல வந்து நூறு டிகிரி செல்சியஸ் வரும். ஃபேரன்ஹீட்ல இரநூத்தி பன்னெண்டு வரும். கெல்வின் அளவீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு வரும். ஓகேங்களா? அப்போ முன்னூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு எங்க இருக்கு பாருங்க, ஏழு இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான். தனிச்சுழி வெப்பநிலை, தனிச்சுழி வெப்பநிலை எவ்வளவு? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏ மற்றும் பி ரெண்டுமே கரெக்ட் தான். ஏன்னா ஜீரோ கெல்வின் அப்படின்றதும் தனிச்சுழி வெப்பநிலையா சொல்லுவோம். மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு டிகிரி செல்சியஸ் இதுவும் தனிச்சுழி வெப்பநிலை தான். இதே நீங்க ஃபேரன்ஹீட்ல சொல்லணும் அப்படின்னா மைனஸ் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு டிகிரி ஃபேரன்ஹீட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரன்ஹீட்ல. அப்ப இது ரெண்டுமே தனிச்சுழி வெப்பநிலையை குறிக்கிறதுனால அப்ப ஏ மற்றும் பி தான் ஆன்சர். அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, எந்த வெப்பநிலையில் செல்சியஸ் மற்றும் ஃபேரன்ஹீட் அளவீடு ஒரே மதிப்பை கொண்டிருக்கும்? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க, இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எந்த வெப்பநிலையில செல்சியஸ் அளவீடும் ஃபேரன் அளவீடும் ஒரே மதிப்பை பெற்றதாக வந்து இருக்கும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மைனஸ் நாற்பது. ஓகேங்களா? ஸோ மைனஸ் நாற்பது அப்படின்ற அளவீடுல தான் வந்து ரெண்டும் ஒரே மதிப்பை பெற்றதா வந்து இருக்கும். அறை வெப்பநிலையில் பாதரசம் எந்த நிலையில் உள்ளது? ஸோ ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அறை வெப்பநிலையில் பாதரசமானது எந்த நிலையில் உள்ளது?
எஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திரவ நிலை. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்த கொஸ்டின் வச்சுன்னா நான் லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்த சொல்றப்ப கன்ஃபியூஸ் ஆயிருப்பேன். ஓகேங்களா? ஸோ திண்மம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அது திரவ நிலை. பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா அரை வெப்பநிலையில திரவ நிலையில இருக்கக்கூடிய ஒரு உலோகம். இதே அலோகம்னு கேட்டாங்கன்னா புரோமின். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆய்வக வெப்பநிலைமானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம். ஏன் வந்து ஆய்வக வெப்பநிலைமானிகள்ல பாதரசத்தை வந்து பொதுவாக வந்து யூஸ் பண்றாங்க? சூப்பர். இது ஏங்க விரிவடையக்கூடியது? எப்படி விரிவடையுமா? ஒரே சீராக விரிவடையக்கூடியது அப்படின்றதுனால இதை வந்து என்ன பண்றாங்க? வெப்பநிலைமானிகள்ல பாதரசத்தை பயன்படுத்துறாங்க. அடுத்து ஒரு கூலும் என்பது, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு கூலும் என்பது எவ்வளவு? எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் ஆல்ரெடி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு கூலுமோட மதிப்பு யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஆறு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினெட்டு புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்கள். இதை தான் சொல்லுவாங்க ஒரு கூலும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அடுத்து ஒரு கம்பியின் வழியே முப்பது கூலும் மின்னூட்டமானது ரெண்டு நிமிடத்திற்கு பாய்ந்தால் கடத்தி வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு யாது? ஒரு கம்பி வழியே முப்பது கூலும் மின்னோட்டம். ஓகேங்களா? ஸோ பிசிக்ஸை பொறுத்தவரை இந்த மாதிரி கணக்குல இருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ நல்ல கணக்குகள்லாம் வந்து பார்த்துப்போம். ஒரு கம்பியின் வழியே முப்பது கூலும் மின்னோட்டம் ரெண்டு நிமிடத்திற்கு பாயுது அப்படின்னா கடத்தி வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு யாது? ஸோ நம்ம மின்னோட்டத்தோட அளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். I equal to Q by T. ஓகேங்களா? ஸோ கியூ இங்க கொடுத்துட்டு இருக்காங்க முப்பது கூலும். டி வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டு நிமிடம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வினாடியா கன்வெர்ட் பண்றப்போ ரெண்டு இன்ட்டு அறுபது. ஓகேங்களா? ஏன்னா அறுபது வினாடிகளால் நம்ம வந்து பெருக்கிறோம். அப்போ நூத்தி அறுபது வினாடிகளா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்போ முப்பது பை நூத்தி இருபது. அப்போ ஜீரோக்கு ஜீரோ அடிச்சிடுறோம். ஒரு மூணு மூணு நாமு பன்னெண்டு. அது இன்னும் நம்ம இது பண்ணோம் அடிச்சோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ஃபைவ் வருங்க. ஓகேங்களா? அப்போ ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் எங்க இருக்கு பாருங்க, பியில் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். மின்னோட்டமானது அம்மீட்டரால் அளக்கப்படுகிறது. ஆமாங்க, மின்னோட்டம் வந்து அம்மீட்டரால் அளக்கப்படுகிறது, கரெக்ட் தான். அம்மீட்டரானது ஒரு சுற்றில் பக்க இணைப்பில் இணைக்கப்பட வேண்டும். இந்த கூற்று வந்து தவறுங்க. ஏன்னா ஒரு சுற்றுல எந்த இணைப்பில் இணைக்கணும்? அம்மீட்டரை வந்து தொடர் இணைப்புல தான் வந்து ஒரு சுற்றுல வந்து இணைப்பாங்க. ஓகேங்களா? அம்மீட்டர் எதில் இணைப்பாங்க? தொடர் இணைப்புல மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மீட்டரை வந்து இணைப்பாங்க. மரபு மின்னோட்டம் எலக்ட்ரான்கள் ஓட்டத்திற்கு எதிர் திசையில் அமையும். இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஒண்ணு மூணு மட்டும் தான் சரி. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து மில்லி, ஒரு மில்லி ஆம்பியர் என்பது, ஒரு மில்லி ஆம்பியர் என்பதன் வேல்யூ, ஒரு மில்லி ஆம்பியர் என்பது எவ்வளவு? சூப்பர், பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு ஆம்பியர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு ஆம்பியர் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லி ஆம்பியர். அடுத்து அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருந்தா இணை எது? கைஸ் கொஞ்சம் நான் வேகமா போறாப்புல இருந்தா நீங்க வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட நீங்க வந்து பாத்துக்கோங்க. பொருந்தா இணை எது? சூப்பர், மின்னோட்டம், மின்னோட்டத்தோட எஸ்ஐ அலகு ஆம்பியர், கரெக்ட் தான். மின்தடை, மின்தடையோட எஸ்ஐ அலகு வந்து பாத்தீங்கன்னா ஓம், கரெக்ட் தாங்க. மின்தடையோட எஸ்ஐ அலகு வந்து பாத்தீங்கன்னா ஓம், கரெக்ட் தான். மின் கடத்து திறன், மின் கடத்து திறனின் எஸ்ஐ அலகு சிமென்ஸ், தவறுங்க. அப்ப இங்க எது தவறா இருக்கு? சி தான் வந்து தவறா இருக்கு. ஏன்னா மின் கடத்து திறனோட அந்த அலகு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா siemens by metre, S by எம்னு வரணும். அதாவது சிமென்ஸ் பை மீட்டர்னு வரணும். மின்தடை என்னோட அலகு வந்து பாத்தீங்கன்னா ஓம் மீட்டர். ஓகேங்களா, இது கரெக்ட் தான். அப்போ சி தான் இங்க தவறா இருக்கு. தாமிரத்தின் மின்தடை எண் யாது? ஸோ தாமிரத்தோட மின் தடை எண் யாது? இது வந்து இருபது டிகிரி செல்சியஸ்ல நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஒன்னு புள்ளி ஆறு எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இதான் வந்து தாமிரத்தோட மின்தடை எண் ஒன்னு புள்ளி ஆறு எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு. ஒன்னு புள்ளி அஞ்சு ஒன்பது அப்படின்றது வந்து வெள்ளிக்கு உரியது. இது வந்து ஒன் பாயிண்ட் செவன் டூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தாமிரத்துக்குரியது. டூ பாயிண்ட் எயிட் டூ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்துக்குரியது. ஓகேங்களா, அப்ப இதுக்கான answer one point six eight, B தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆயிரத்தி எட்நூறில் முதல் மின்கலமான வால்டிக் குவியலை உருவாக்கியவர் யார்? ஆயிரத்தி எட்நூறுல முதல் மின்கலமான வால்டிக் குவியல் அப்படின்ற மின்கலத்தை உருவாக்கியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? இந்நேரம் எடுத்துட்டு இருப்பீங்க, லூயி கால்வானி. ஓகேங்களா, கால்வானி தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, இவர் அந்த தவளையை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுல முதல் மின்கலமான வால்டிக் குவியல் அப்படின்ற மின்கலத்தை வந்து உருவாக்கி இருப்பாரு. நிக்ரோம் என்பது எதன் கலவை? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது, very very important question. Nichrome என்பது எதன் கலவை? சூப்பர், நிக்கல், இரும்பு, குரோமியம் இது மூன்றும் கலந்த கலவை தான் வந்து நிக்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? சோ ஒரு கடத்தி வழியா மின்னோட்டம் பாயிறப்போ அங்க காந்த புலம் உருவாகும் அப்படின்ற அந்த மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? சூப்பர், யாருங்க? கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டெட். டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். சோ அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டெட். எழுபதாவது கேள்வி பாருங்க, மின் உருகு இழை எதனால் செய்யப்பட்டது? மின் உருகு இழை வந்து எதனால் செய்யப்பட்டது?
சூப்பர். மின் உருகலைன்னா உங்களுக்கு தெரியும், ஏன்னா மின்சாதனங்களை வந்து இது பாதிக்கப்படுறப்போ அப்போ வந்து கட்டாயிட்டு அது நம்ம சேவ் பண்றதா மின் உருகலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து பீங்கானால் செய்யப்பட்டது. டி தான் இதுக்கான ஆன்சர், பீங்கான். பதங்கமாதலுடன் தொடர்பற்றது எது? ஸோ கீழே கொடுக்கப்பட்டதுல எது வந்து பதங்கமாதலுடன் தொடர்பற்றது? சூப்பர். எதுங்க? Sodium chloride. Sodium chloride தான் வந்து பதங்கமாதலோட தொடர்பற்றது. மீதி எல்லாமே வந்து பதங்கமாதலால் உருவாக்கக்கூடியது தான். ஓகேங்களா? அடுத்து டெல்லியில் உள்ள இரும்பு தூண் எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது? ஸோ இதெல்லாமே வந்து பதங்கமாதல் நடைபெறக்கூடியது. கற்பூரம் வந்து நேரடியாக ஆவி ஆயிடும், நாப்தலும் நேரடியாக ஆயிடும், அம்மோனியம் குளோரைடு ஆயிடும். ஆனால் சோடியம் குளோரைடு அப்படி இல்லை. டெல்லியில் உள்ள இரும்பு தூண் எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது? சூப்பர். எவ்வளோங்க? ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள். பீதாங்க இதுக்கான ஆன்சர். டெல்லியில் உள்ள இரும்பு தூணானது ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் வந்து பழமையானது. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, இரும்பின் மீது துத்தநாகம் அல்லது குரோமியம் பூசப்படுகிறது. காரணம், இரும்பு ஈரக்காற்று மற்றும் ஆக்சிஜனுடன் வினைபுரிவது தடுக்கப்படுகிறது. எஸ், இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? கூற்றும் சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஸோ இரும்பின் மீது துத்தநாகத்தையும் குரோமியத்தையும் பூசுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா இரும்பு ஈரக்காற்றோட அந்த ஆக்சிஜனா கூட வினைபுரிந்து தடுத்துட்டா துருப்பிடிக்காது. அதனால வந்து இது பூசப்படுறது கரெக்ட் தான். அப்ப சரியான விளக்கம். நொதித்தல் நிகழ்வை முதன் முதலில் விவரித்தவர் யார்? நொதித்தல் நிகழ்வை முதன் முதலில் விவரித்தவர் யார்? சூப்பர். யாருங்க? லூயி பாஸ்டியர். பி தான் இதுக்கான ஆன்சர். நொதித்தல் நிகழ்வை பாஸ்டியர் தான் வந்து விவரிச்சிருப்பாரு. அடுத்து எலுமிச்சை சாறை சோடா நீரில் ஊற்றும் போது நுரைத்து பொங்குகிறது எனில் எந்த வாயு வெளிப்படுகிறது? ஸோ எலுமிச்சை சாறை சோடா நீர்ல ஊத்துறப்போ அது நுரைத்து பொங்குது அப்படின்னா அதுல எந்த வாயு வெளி வெளிப்படுகிறது? Very good, carbon dioxide. B தாங்க இதுக்கான ஆன்சர். கார்பன் டை ஆக்சைடு வாயு தான் வந்து வெளியேற்றப்படுகிறது. வனஸ்பதி கிடைக்க தாவர எண்ணெயுடன் சேர்க்கப்படுகிறது எது? ஸோ வனஸ்பதி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக தாவர எண்ணெயா கூட வந்து எதை சேர்த்து வனஸ்பதியை வந்து உருவாக்குறாங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஹைட்ரஜன். ஓகேங்களா? வனஸ்பதியா கூட ஹைட்ரஜனை சேர்த்து என்ன பண்றாங்க? சாரி, தாவர எண்ணெயா கூட ஹைட்ரஜனை சேர்த்து வனஸ்பதியை வந்து உருவாக்குறாங்க. சுவாசம் என்பது ஒரு டேஷ். சுவாசம் சுவாசம் என்பது ஒரு டேஷ். சூப்பர். சுவாசம் அப்படின்றது என்னதுங்க? ஒரு வேதியியல் மாற்றம். ஏன்னா சுவாசம் அப்படின்றது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகி அது இதுவாக இருந்தால் நம்ம சுவாசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு முறை ஜீரணமாகி சத்தா மாறிச்சுன்னா திருப்பி அதை நம்ம உருவாக்க முடியாது. ஆனால் அது வேதியியல் மாற்றம் தான்.
ஒரு தங்க நாணயத்தை மோதிரமாக மாற்றுவது. ஒரு தங்க நாணயம் இருக்குது, அது உருக்கி நீங்க மோதிரமா மாத்துறீங்க அப்படின்னா அது எவ்வகை மாற்றம் அப்படின்னா சூப்பருங்க. இதெல்லாம் உடனே எடுத்துருவீங்க நீங்க. இயற்பியல் மாற்றம் ஏதான் அதுக்கான ஆன்சர். என்னன்னா ஆஹ் நம்ம மறுபடியும் அந்த தங்க நாணயத்தை மோதிரமா மாத்தா மறுபடியும் உருக்கி மோதிரத்தை தங்க நாணயமா மாத்த முடியும். அப்போ அது ஒரு மீள்வினை அப்படின்றதுனால அது இயற்பியல் மாற்றம். பொறுத்துக, இதுவும் ஈஸியா பொறுத்துருவீங்க, இருந்தாலும் பொறுத்து எடுங்க பார்க்கலாம் ஆன்சர். ஓகே, ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஸோ முதல்ல உருகுதல். எதை நம்ம உருகுதல்னு சொல்லுவோம்? பனிக்கட்டி நீரா மாறத்தான் உருகுதல்னு சொல்லுவோம். அடுத்து உறைதல். ஸோ பனிக்கட்டி உருவாதல். பனிக்கட்டி நல்லா அந்த வேர்டு புரியுதுன்னா பனிக்கட்டி உருவாதல், அது நீர் பனிக்கட்டியா மாறுது, அதான் உறைதல்னு சொல்லுவோம். அடுத்து ஆவியாதல். ஆவியாதல் என்னதுங்க? நீர் நீராவியா மாறத்தான் ஆவியாதல்னு சொல்லுவோம். குளிர்வித்தல் அப்படின்னா நீராவி மறுபடியும் நீரா மாறும், அதான் குளிர்வித்தல்னு சொல்லுவோம். அப்போ டூ ஒன் த்ரீ ஃபோர் எங்க இருக்கு? பில இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் பி தான். அடுத்து பொருந்தா இணை எது என்பதாவது கேள்வி. பொருந்தா இணை எது? ஸோ எந்தெந்த செல்கள் எந்தெந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்றது. சூப்பர். ஃபர்ஸ்ட் எபித்திலிய செல்கள் தூண் வடிவம், கரெக்ட் தாங்க. எபித்திலிய செல்கள் வந்து தூண் வடிவத்தில் தான் இருக்கும், கரெக்ட் தான். அடுத்து தசை செல்கள் வந்து கதிர்கோள் வடிவம். தசை செல்கள் வந்து எந்த வடிவத்தில் இருக்கு? கதிர்கோள் வடிவத்துல வந்து காணப்படக்கூடியதா இருக்கு, கரெக்ட் தான். நரம்பு செல்கள் ஓகேங்களா முக்கோண வடிவம், தவறுங்க. ஓகேங்களா, இதான் எங்க தவறா இருக்கு. நரம்பு செல்கள் வந்து முக்கோண வடிவம் கிடையாது. அது வந்து என்னதுங்க, ஒரு கிளைத்த ஒரு நரம்பு போல நீண்டு காணப்படக்கூடியதா வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சத்த செல்கள் வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும், இது கரெக்ட் தான். அப்போ இங்க சி தான் வந்து தவறா இருக்கு. அடுத்து செல் அதன் அருகில் உள்ள செல்லுடன் இணைக்கும் பகுதி. ஒரு செல் வந்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்கிற செல்லா கூட அந்த இணைக்கக்கூடிய பகுதியை வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். என்னதுங்க? பிளாஸ்மோ டெஸ்மாட்டா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். பிளாஸ்மா டெஸ்மாட்டா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லு பக்கத்துல இருக்கிற செல்லா கூட அதை இணைக்கக்கூடிய பகுதியா இருக்கும். அடுத்து நியூக்ளியோ பிளாசம் என்பது டேஷ். நியூக்ளியோ பிளாசம் என்பது டேஷ். சூப்பர். உட்கருவில் உள்ள திரவம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உட்கருவில் இருக்கக்கூடிய அந்த திரவம் தான் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா நியூக்ளியோ பிளாசம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. உணவிலிருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருக்கக்கூடிய அந்த புரத சத்தை மட்டும் பிரிச்சு எடுத்து நம்ம உடலுக்கான அந்த வலுவை கொடுக்கக்கூடியது எது? சூப்பர். கோல்கை உறுப்புக்கள். எதுங்க? கோல்கை உறுப்புக்கள். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து செல் பகுப்பின் போது குரோமோசோம்களை பிரிக்க உதவுவது. ஸோ செல் பகுப்பின் போது குரோமோசோம்களை வந்து பார்த்தா ஒன்னோட ஒன்று பிரிக்க உதவுவது எது? இது ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சென்ட்ரியோல்கள். சென்ட்ரியோல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குரோமோசோம்களை வந்து பிரிக்கிறதுக்கு வந்து உதவக்கூடியதா இருக்கு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி, எண்பத்தி ஐந்தாவது கேள்வி. ஸோ லைசோசோம் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு.
சூப்பர். இது தற்கொலை பை என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, லைசோசோம் வந்து தற்கொலை பை. ஏன்னா என்ன பண்ணும், இது வரக்கூடிய அந்த கிருமிகளை சாப்பிட்டு இதுவும் வந்து என்ன ஆயிடும், சிதைவடைஞ்சிடும். அதனால தற்கொலை பை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. கரெக்ட் தான். இது என்ன பண்ணுது, செல்லிலேயே வந்து சிதைவடைஞ்சிரும். ஸோ அந்த செல்லை கூட என்ன பண்ணிடும், முழுசா வந்து சிதைவடைஞ்சிரும். ஸோ செல்லோட முதன்மையான செரிமான பகுதியாக வந்து இதுதான் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா அந்த தேவையில்லாத செரிமானம் அடைய செய்யக்கூடியதா இருக்கும். அதனால எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கொழுப்புக்கள், ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பிலும் கடத்திலும் பங்கு கொள்பவை டேஷ். கொழுப்புக்கள், ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பிலும் கடத்துதலிலும் பங்கு கொள்பவை டேஷ். Very good. எதுங்க? என்டோபிளாச வலைப்பின்னல். டி தாங்க இதுக்கான ஆன்சர். கொழுப்புகள் மற்றும் ஸ்டீராய்டுகள் இதெல்லாம் தயாரிக்கிறதும் சரி கடத்துக்கிறதும் சரி எது பயன்படுத்துறாங்கன்னா என்டோபிளாச வலைப்பின்னல் தான் பயன்படுது. அடுத்து செல்லின் மூளையாக செயல்படும் உறுப்பு எது? ஸோ செல்லோட ஒரு மூளையாக செயல்படக்கூடிய உறுப்பு எது? சூப்பர். எதுங்க? உட்கரு. உட்கரு தான் வந்து செல்லோட ஒரு மூளையா வந்து செயல்படக்கூடியது. அடுத்து சைட்டோபிளாசம் மற்றும் உட்கரு. சைட்டோபிளாசமும் உட்கருவும் சேர்ந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். செல் இப்படி இருக்குன்னா சென்ட்ரல் உட்கரு இருக்கும், இதை சுத்தி சைட்டோபிளாசம் இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா புரோட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. சீதா இதுக்கான ஆன்சர். உணவை நச்சாக்கும் சால்மோனல்லா என்பது ஒரு டேஷ். ஸோ உணவை வந்து நச்சாக்கக்கூடிய உணவு என்ன பண்ணிடும், நம்ம சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு நச்சுத்தன்மை உணவை மாற்றக்கூடிய அந்த சால்மோனல்லா அப்படின்றது வந்து என்னதுங்க, அது வந்து ஒரு பாக்டீரியா. பி தான் இதுக்கான ஆன்சர். சால்மோனல்லா என்பது ஒரு பாக்டீரியா. அடுத்து தொண்ணூறாவது கேள்வி, பொறுத்துக்க பாருங்க. ஸோ இதுல எது ஆன்சர் வரும்னு எடுங்க பார்க்கலாம், பொருத்தி. சூப்பர். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். கடத்தும் கால்வாய் எண்டோபிளாச வலைப்பின்னல். அதுதான் வந்து செல்லுக்குள்ளேயும் செல்லுக்கு வெளியும் அது உட்கருக்குள்ளேயும் வந்து கடத்தக்கூடிய ஒரு கால்வாயா இருக்கும் எண்டோபிளாச வலைப்பின்னல். கட்டுப்பாட்டு அறை, கட்டுப்பாட்டு என்ன உட்கரு தான் வந்து செல்லோட எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்கும். ஆற்றல் மையம், ஆற்றல் மையம்னா வந்து எதுங்க, மைட்டோகாண்ட்ரியா தான் ஆற்றல் மையம். தற்கொலை பை அப்படின்னா லைசோசோம். அப்போ டூ ஒன் ஃபோர் த்ரீ பியில் இருக்கு பாருங்க, அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தொண்ணூத்தி ஒன்று. ஸோ கூற்றை கவனி. அரிஸ்டாட்டில் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு சரியான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இவர் அனைத்து உயிரினங்களையும் தாவரங்கள் அல்லது விலங்குகள் என பிரித்தார். ஆமாங்க, தாவரங்கள் விலங்குகள்னு பிரிச்சிருப்பாரு. இவர் விலங்குகளை ரத்தமுடைய விலங்குகள், ரத்தமற்ற விலங்குகள்னு பிரிச்சிருப்பாரு. கரெக்ட் தாங்க. ரத்தமுடைய விலங்குகள், ரத்தம் அற்ற விலங்குகள்னு பிரிச்சிருப்பாரு. கரெக்ட் தான். விலங்குகளை அதன் வாழ்விடத்தின் அடிப்படையில் நடப்பவை, பறப்பவை, நீந்துபவை. அது எந்தத்த வாழுதோ அதன் அடிப்படையில நடப்பவை, நீந்துபவை, பறப்பவைன்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி.
அடுத்து தொண்ணூத்தி ரெண்டாவது கேள்வி, பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நெமடோடா, நெமடோடா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அஸ்காரிஸ், கரெக்ட் தாங்க. அதாவது உருளை புழுக்கள். ஓகேங்களா, இது உருளை புழுக்கள்னு சொல்லுவாங்க. நெமடோடா அப்படின்னா அஸ்காரிஸ், கரெக்ட் தான். அனலிடா, அனலிடா அப்படின்னா வந்து என்னதுங்க? வலைதசை புழுக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அனலிடான்னு அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு மண்புழு, கரெக்ட் தான். பிளாட்டி எல்மிந்தஸ், பிளாட்டி ஹெல்மிந்தஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதாவது தட்டை புழுக்கள், தட்டை புழுக்கள் தான் பிளாட்டி எல்மிந்தஸ்ன்னு அழைக்கப்படும். ஸோ பிளேனேரியா மற்றும் கல்லீரல் புழு வரணும், நாடா புழு வரக்கூடாது. அப்போ இதான் தவறா இருக்கு. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மெல்லிடுலிகள் அப்படின்னா நட்சத்திர மீன்கள், இது கரெக்ட் தான். அப்போ சி இதுக்கான ஆன்சர். அடுத்து தொண்ணூத்தி மூன்றாவது கேள்வி, இருவாழ்வி தாவரங்கள் என அழைக்கப்படுவது எது? இருவாழ்வி தாவரங்கள் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மாஸ்கல். மாஸ்கல் தான் வந்து இருவாழ்வி தாவரங்கள் அப்படிங்க அழைக்கப்படுது. எடுத்துக்காட்டு பியூனேரியா. ஐந்துலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஐந்துலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? ஐந்துலக வகைப்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? ஆர் எச் விட்டேகர். சி தான் இதுக்கான ஆன்சர், ஆர் எச் விட்டேகர். அடுத்து கூற்றை கவனி, தொண்ணூத்தி ஐந்து பாருங்க, கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் இருக்கு, அதை படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இருசோர் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் காஸ்பார்ட் பாகின். மூணுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க. மூணுல இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இருசோர் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் காஸ்பார்டு பாகின். இதனை செயல்படுத்தியவர் கரோலஸ் லினேயஸ். நவீன வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லினேயஸ். ஓகேங்களா, அப்ப காஸ்பார்டு பாகின் வரக்கூடாது. அப்ப இங்க மூன்றாவது கூற்று தவறா இருக்கு, ஒன்னு ரெண்டு மட்டும்தான் சரி. அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். இருசோல் பெயரிடும் முறை அறிமுகப்படுத்தியவர் காஸ்பார்டு பாகின், சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி த்ரீல அறிமுகப்படுத்தியிருப்பார். அதை நடைமுறைப்படுத்தியவர் தான் யார்? கரோலஸ் லினேயஸ். அதனால தான் ஒரு நவீன வகைப்பாட்டியலின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா, அப்ப காஸ்பர்ட் பாகின் வந்துடக்கூடாது, லினேயஸ் வந்திருக்கணும். பச்சையமற்ற யூகேரிட்டிக்கல் எதில் உள்ளன? ஸோ அந்த ஐந்துலக வகைப்பாட்டுல பச்சையமற்ற யூகேரிட் செல்கள் வந்து எதில் வைக்கப்பட்டிருக்கு?
சூப்பர். பச்சையமற்ற யூகரிட்டிகள் எதுல வச்சிருக்காங்க? பூஞ்சைகள். ஓகேங்களா? ஸோ பூஞ்சைகள்ல தான் பச்சையமற்ற யூகரிட்டிகள் வந்து காணப்படும். அடுத்து தொண்ணூத்தி ஏழாவது கேள்வி, அல்லியம் சட்டைவம் என்பது என்பதில் அல்லியம் என்பது குறிப்பது. ஸோ அல்லியம் சட்டைவம் அப்படின்றது வெங்காயத்தோட ஒரு அரி இருசொல் பெயர். வெங்காயம் தான் அல்லியம் சட்டைவம் அப்படின்னு அழைக்கப்படுங்க. ஓகேங்களா? அந்த அல்லியம் சட்டைவில சட் அல்லியம் அப்படின்றது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு பேரின பெயர். ஏ தான் இதுக்கான ஆன்சர். அல்லியம் அப்படின்றது வந்து ஒரு பேரின பெயர், சட்டைவம் அப்படின்றது சிற்றின பெயர். அடுத்து தொண்ணூத்தி எட்டாவது கேள்வி, பொருந்தா இணை எது? இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. சூப்பர். புறா அப்படின்னா கொலம்பா லிவ்யா, கரெக்டுங்க. தவளை அப்படின்னா ராணா எக்ஸா டாக்டைலா, ராணா எக்ஸா டாக்டைலா கரெக்ட் தான். பப்பாளி, பப்பாளி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காரிகா பப்பாயா, காரிகா பப்பாயா, இதுவும் கரெக்ட் தான். புளிய மரம் காக்கஸ் நியூசிபரா, காக்கஸ் நியூசிபரா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயை குறிக்கக்கூடியது. புளிய மரம் வராது. புளிய மரம்னா என்ன வரணுங்க? ஸோ புளிய மரம் அப்படின்னா டெமாரண்டிஸ் இண்டிகா, டெமாரண்டிஸ் இண்டிகா அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ டி தான் இங்க தவறா இருக்கு. போனிக்ஸ் டாக்டைலிபெரா என்பது, போனிக்ஸ் டாக்டைலிபெரா என்பது டேஷ். போனிக்ஸ் டாக்டைலிபெரா. சூப்பர். பேரீச்சை, ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். போனிக்ஸ் டாக்டைலிபெரானா பேரீச்சை. அடுத்து நூறாவது கேள்வி, முதுகெலும்பற்றவை எத்தனை தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஸோ முதுகெலும்பற்றவை வந்து மொத்தமா எத்தனை தொகுதிகளா பிரிச்சு வச்சிருக்காங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சரை நீங்க வந்து எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ முதுகெலும்பற்றவை மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது தொகுதிகளா என்ன பண்ணியிருக்காங்க, பிரிக்க பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? முதுகெலும்பற்றவை எத்தனை பிரிச்சிருக்காங்க? ஒன்பதா பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது ஒரு செல் உயிரிகள், துளை உடலிகள், குழி உடலிகள், தட்டை புழுக்கள், உருளை புழுக்கள், வலைதசை புழுக்கள், கணுக்காலிகள், மெல்லுடலிகள், முட்தோலிகள். இது எல்லாமே எதில் வரக்கூடியது? எல்லாமே முதுகெலும்பற்றவையில வரக்கூடியது. ஒன்பது தொகுதிகளா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். ஒன்பது தான் தொகுதியில பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம இரண்டாம் பருவம் முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் மேக்ஸிமம் இன்னொரு ஒன் ஹவர். ஓகேங்களா? அஞ்சு மணிக்குள்ள தேர்ட் பர்சன் தேர்ட் டேர்மும் உங்களுக்கு வந்து நான் வந்து மேக்ஸிமம் போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ தேர்ட் டேர்முக்கு ரெடியா இருங்க. ஏன்னா ஈவினிங் அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்தடுத்த டெஸ்ட் வந்து போகணும். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே ஹைப் ஒன்று இருக்கும், ஹைப்பையும் போட்டு விடுங்க. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.